Om Namah Shivaaya. சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன எபிசோடில் நம்ம சிவன் தாரகாசுரனுக்கு அளித்த வரத்தை பற்றி பார்த்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக பார்ப்போம். சிவபெருமான் தாரகாசுரனுக்கு வரமளிக்கும் போது ஆதிசக்தி இல்லாத யோகி வடிவில் தான் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே காட்சியளித்தார். ஏன் அப்படின்னா சிவனின் ஒரு பாதியான சக்தி தச்சனுக்கு மகளாக பிறந்தது மும்மூர்த்திகளுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. ஒரு சமயம் பிரஜாதிபதியான தக்ஷன் செருக்கு மற்றும் ஆணவத்தினால் இவ்வுலகம் மட்டுமல்லாமல் மூவுலகிலும் உள்ள தேவர்கள், முனிவர், மானிட பிறவிகள் சொல்லி எல்லாருமே என் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்னு ஒரு பேராசை கொண்டு பிரம்மாவிடம் அதற்கான வழி ஏதோ இருக்கா அப்படி சொல்லி பிரம்மாட்ட போய் கேட்குறாரு. இதற்கு பிரம்மா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ சிவனின் பாதியான அம்பிகையை நோக்கி தவம் கொண்டு அவர்களை உனக்கு மகளாக பிறக்க வேண்டும் எனும் வரத்தினை கேட்டு பெறுவாய், நீ விரும்பிய எண்ணம் ஈடேறும் சொல்லி பிரம்மதேவர் தக்ஷன் சொல்றாரு. இதை கேட்டதும் தக்ஷனுக்கு அம்பிகை நம்மளது பொண்ணா பிறந்துட்டாங்க அப்படின்னா மூவுலகமும் நம்மளுக்கு கட்டுப்பட்டு நடக்கும்னு சொல்லி அவனுக்கு எனது ஒரு பேராசை வந்துட்டு, இதனால அம்பிகையை நோக்கி பல காலமா எனது தவம் புரிகிறாரு. இவரோட தவத்தின் பலனாக அம்பிகை இவருக்கு காட்சி அளிக்கிறாங்க. காட்சி அளித்ததும் அம்பிகை பார்த்து தக்ஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தான் செய்த தவத்தினால் இன்று வரை அனுபவித்த இன்னல்கள் யாவும் நீங்கி நான் சிறப்படைந்தேன் தேவி என்று தன் மகிழ்ச்சியை அம்பிகையிடம் கூறியாரு தக்ஷன் மகிழ்கிறாரு. உடனே அம்பிகை சொல்றாங்க, நீ வேண்டும் வரத்தினை கேள் தக்ஷா என்று அம்பிகை சொன்னோன்னு அதற்கு தக்ஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, மூவுலகில் உள்ள தேவர்கள், முனிவர்கள், மானிடர்கள் யாவரும் என் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்றும், அது மட்டுமல்லாமல் அம்பிகையை தாங்கள் எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்னும் வரத்தினை வேண்டினார். இப்படி வரம் கேட்டோடனே அம்பிகை தேவி சொல்லி சரின்னு வரத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ நல்வழி விட்டு விலகும் தருவாய் உண்டாயின் நீ பெற்ற வரமே உனது அழிவிற்கான பாதையாகிவிடும் என்று கூறி அம்பிகை எனது மறைஞ்சிடறாங்க. இந்த வரத்தினால மனம் மகிழ்ந்த தட்சன் ஒரு பேரரசை நிறுவி தட்சமபுரி என்னும் நாட்டை ஆண்டு வந்தார். தட்சனுக்கு பிறந்த மகள்களில் ஒரு புத்திரியே அம்பிகை அம்சமுள்ள சதிதேவி ஆவாள். சிவனிடம் பெற்ற வரத்தால் மனமகிழ்ந்த தாரகாசுரன் யோகியாக இருக்கும் சிவனுக்கு எப்போதும் வாரிசுகள் பிறக்கப் போவதில்லை என்றும் நான் சாகாவரம் பெற்றேன் என்றும் எள்ளி நகையாடுகிறான். பின்னால சிவன் மீது ஏற்பட்ட வன்மம் காரணமாக தன் மகளான சதியை சிவனுக்கு மணம் முடித்து தர மறுத்த தட்சன் பிரம்மதேவரிடம் தீர்வு அளிக்குமாறு போய் நிற்கிறான்.
இதனால வந்து பிரம்மதேவர் வந்து தக்ஷனுக்கு நடந்த பழைய நிகழ்வுகளை என்னது ஞாபகப்படுத்துறாரு. என்ன அப்படின்னா, பல காலமாக இவங்க தவம் செஞ்சு வாங்கின வரத்தை தான் ஞாபகப்படுத்துறாரு. அப்படி ஞாபகப்படுத்தியுமே இவரோட அன்பு மகளான சதியை வந்து சுடுகாட்டில் வாசம் செய்யும் பித்தனாகிய சிவனுக்கு மணம் செய்து வைக்க தனது தட்சன் தயங்குகிறார். சதி சிவனை மணம் முடிப்பதற்காக விரதங்களை மேற்கொண்டாள். இதனை கண்ட தட்சன் சிவனை உனக்கு மணம் முடித்து வைக்க எனக்கு விருப்பமில்லை என தன் முடிவை திடமாக கூறினார். இதனால் மிகவும் கவலையுற்ற சதி எந்நிலையாயினும் தான் மேற்கொண்ட விரதத்தை கைவிடலாகாது என்று கூறி விரதத்தை கடைபிடித்தாள். இந்நிலையில் சிவனின் வாரிசுகளால் மட்டுமே அழிவு நேரிடும் என வரம் வாங்கிய தாரகாசுரன் இவர்களின் காதல் விஷயங்களை அறிந்து தனது அழிவிற்கான காலம் நெருங்கிவிட்டதா என அறிந்து கோபித்தான். பின் தேவி இருந்தால் மட்டுமே சிவனுக்கு திருமணம் நிகழும், இல்லையெனில் சிவன் என்றுமே யோகி வடிவம் ஆவான் என்று கூறி சிவனின் ஒரு பாதியான சதியை கொல்ல தனது படையில் உள்ள சிறந்த படை வீரர்கள் எனது அனுப்ப ஆயத்தமானான். தாரகாசுரனால சதிதேவிக்கு ஏதாவது ஆபத்து வருமா, இல்லை வந்த ஆபத்துலேருந்து சதிதேவி எப்படி மீண்டு வருவாங்க அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.